மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகரம் அப்படின்னாவே மற்றவங்களுக்கு எப்படி தெரியுமாங்க இருக்கும், இளிச்சவாயன்னு பேரு. இவங்க ரொம்ப தெளிவா பேசுவாங்க. ரொம்ப வந்துட்டு என்ன சொல்றதுனாக்க எச்ச கையில ஈ காக்கா ஓட்டாத அளவுக்கு ரொம்ப விவரமான ஆளுங்கன்னு மற்றவங்க கிட்ட பெயர் எடுத்தாலும் உண்மையா பார்த்தா ஏமாளிகள் அப்படின்னாக்கா இந்த மகர ராசிக்காரங்களோட பெயரை எழுதி வைக்கலாங்க. இப்போ இதை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரங்க உடனே என் மேல கோபப்படுவீங்க. ஏன்னா நான் ஏமாளியா அப்படின்னு இப்படின்லாம் கேட்பீங்க. உண்மையா ரொம்ப நல்லவங்க, நீங்க உண்மையா நேர்மையா நடந்துப்பீங்க. ஒருத்தவங்களுடைய தப்பை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அது சொல்லக்கூடிய விதம் மற்றவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதை வந்து தடுக்க முடியாதுங்க. ஏன் நம்ம வீட்லேயே எடுத்துக்கிட்டா கூட நிறைய பேர் வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதை தடுக்க முடியாமல் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறி இருக்கும். அந்த இடத்துல தேவையில்லாமல் நம்ம புலம்புற மாதிரி இருந்திருக்கும் நிறைய பேர். ஆனால் ஓகே, இவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்முடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை ரொம்ப சமாளிக்க பார்ப்பாங்கங்க. சொல்லப்போனா உங்க தலையில கை வச்சு நல்லா மாவரைச்சிருவாங்கன்னு சொல்லலாம். மண் அள்ளி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஏமாந்துருப்பீங்க. இப்பையும் ஏமாந்துட்டு இருக்கீங்க. ஏமாந்த வழிகளும் வேதனையும் உங்க வாழ்க்கையில பல வருடங்களுக்கு பின்னோக்கி கொண்டு போயிருச்சுங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைனா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படி எவ்வளவுதான் ஏமாந்தாலும், எவ்வளவுதான் மற்றவங்களால துன்புறுத்தப்பட்டாலும், அசிங்கப்படுத்தப்பட்டாலும், அவமானப்படுத்தப்பட்டாலும் மகர ராசிக்காரங்க ஒரே விஷயத்த மட்டும் நினைப்பாங்க. இன்னைக்கு என்ன நீ ஏமாத்திட்டியா, இன்னும் எத்தனை வருஷம் நல்லா இருந்துற போற, இதை ஒன்னு சொல்லியே உங்க மனசை தேத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. உண்மையா உங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். ஏன் தெரியுங்களா? இந்த விஷயம் தெரியாம தான் நிறைய பேர் வந்துட்டு தோத்துட்டோம் அப்படின்னாக்கா உடனே வாழ்க்கையவே முடிச்சுக்கலாம், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய தப்பான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க, தப்பான வழிகளுக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆனா மகரம் வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும், எவ்வளவு தோல்விகளை சந்திச்சாலும் அது ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு நம்ம நல்லா இருப்போம், இன்னைக்கு நம்ம கிடைக்கலனா என்ன, நாளைக்கு கண்டிப்பா கடவுள் நமக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஆன்மீக சிந்தனையோடு மனசை ஈடுபடுத்தி கடவுள்கிட்ட மட்டுமே மனசை ஒப்படைச்சு மற்ற எந்த ஒரு மனுஷனுக்கோ மக்களுக்கோ அடிபணியாம வாழக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி. அப்பவும் மகர ராசிக்காரங்க வேஸ்ட் தான் போலயே அப்படின்னு யாராச்சும் சொன்னா உங்களை மாதிரி ஒரு முட்டாள் யாருமே இருக்க முடியாதுங்க. ஏன்னா உண்மையா பேசுறவங்களும் உண்மையா இருக்கிறவங்களும் வேஸ்ட்னு சொன்னா நம்ம என்னங்க சொல்ல முடியும்? அப்படி வேஸ்டாவே இருந்துட்டு போறோம். மகர ராசிக்காரங்க நாங்க இதை தான் யோசிப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க. பரவாயில்ல, நீ எல்லாம் ஒண்ணு எனக்கு வந்து ஒன்னும் சர்டிபிகேட் கொடுத்து நான் ஒன்னும் வாழ்க்கைய வாழ போறதில்ல, எனக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தெரியும். இப்படிதான் மகரம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா மகரத்துக்குன்னு ஒரு குணம் இருக்கு. என்ன தெரியுமா? சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எங்கேயும் சரி எதுலையும் சரி முதலிடம் பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக மற்றவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தது கிடையாது, மற்றவங்களை கீழே தள்ளி விட்டது கிடையாது. உண்மையா உழைப்பை நம்பி உயர்வை நம்பி பயன் பண்றவங்க, கடினமான உழைப்பை போட்டு உயரணும்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னொரு மடி மேல சொல்றேங்க, சிரிச்ச முகத்தோட சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. எதிர்கொள்வது மட்டும் இல்லைங்க, வெற்றியும் கொள்வாங்க. வருத்தங்களை மனசுல மறைத்து வாழும் மகர ராசி. நேரம் என்ன காலம் என்ன, கடவுளே நமக்கு துணை வரணும்னாக்கா கடினமா உழைக்கணும்பா. கடினமான உழைப்பால மட்டும்தான் வாழ்க்கையில நிச்சயமா முன்னுக்கு வர முடியுங்கிறத ஆழமா நம்பக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. புரியுதுங்களா? இப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்கள், உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களான நம்மளுடைய மகர ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஒரு உறவால உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. மகர ராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க. மே மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து இது உங்களுக்கு நடக்கும். அது என்னம்மா சொல்ற, ஒரு உறவுன்னு சொன்ன இல்லையே, அந்த உறவால எங்க வாழ்க்கை மாறப்போகுதுன்னு சொன்ன இல்ல, யாரா இருக்கும்? என் சொந்த பந்தெல்லாம் என்னை வந்துட்டு இன்னும் எந்த அளவுக்கு கீழே இறக்க முடியுமோ, இன்னும் எந்த அளவுக்கு நான் வந்து மண்ணோட மண்ணா போவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எந்த உறவு என்னை வந்து தூக்கி பிடிக்க போகுது, எந்த உறவு எனக்கு ஆறுதல் சொல்ல போகுது, அரவணைச்சு நிக்க போகுது. இப்படி புலம்புறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேங்க. நவ கிரகங்கள்லயே முழு சுப கிரகம் மங்களகரமான ஒருத்தர் அப்படின்னா யார சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான். இவர் தாங்க உங்களுக்கு ஒரு உறவா வரார். உங்க கையை பிடிச்சுக்கிட்டு மகர ராசிக்காரங்களே அழாதீங்க, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு வந்து நிக்கிறாருங்க. மத்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பாதகமா நின்னாலும் நான் உனக்கு சாதகமா இருக்கேன். மத்தவங்களால உனக்கு பகையே வந்தாலும் நான் உன்னை பாதுகாத்து நிக்கிறேன்னு வராருங்க. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவரால தான் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்ட இல்லையா, நம்ம குரு பகவான இப்போ வணங்கியே ஆகணுங்க. அதனால ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இவரை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குருனா ஃபர்ஸ்ட் யாருங்க அப்படின்னா இவர் நவ கிரகங்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகமா இருந்தா மட்டும் நல்லவங்க என்ன கெட்டவங்களை தடுக்கவே முடியாது இல்லையா? ஆனா இவர் தடுப்பாருங்க. என்னதான் சாதுவான அமைப்புல இருந்தாலும் இவர் மற்றவங்க என்னதான் பாதகமான விஷயங்களை பண்ணும்போது இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். எப்படின்னு கேக்குறீங்களா? ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன் சக்தியை பிரம்மா விஷ்ணு ருத்ரன் அப்படிங்கிற மூன்று அம்சங்களாக படைச்சாருங்க.
பிரம்மதேவர் வந்து படைப்பு தொழில்ல தனக்கு உதவி புரிய சப்தம ரிஷிகளை உருவாக்கினார். அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலம் உருவாச்சு, அசுர குலம் உருவாச்சு. அந்த ஏழு ரிஷிகள்ல ஆங்க ரிஷி முனிவருடைய மகன் தான் இந்த பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம் என்ற அமைப்பையும் பெருமையும் பெற்றவர். ஒரே கிரகம் இவர்தான். பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தேவர்களுக்கு எல்லாமே தலைவன். நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான விஷயத்துக்கு இவர் தான் காரண கர்த்தாவா இருப்பாருங்க. அதாவது தனம்னு சொல்லக்கூடிய பணம், இரண்டாவது சொல்லக்கூடியது வந்து புத்திர சம்பந்தம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். இது ரெண்டையுமே அள்ளி கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு பகவான்ங்க. அப்போ இவரால இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாதுங்க. ஞானம், கூர்ந்த மதிநுட்பம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் இது போன்ற எல்லாத்துக்குமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான். இவருடைய அருள் இருந்தா போதும் இந்த துறைகள்ல கூட நீங்க பிரகாசிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேல மனுஷன் வந்து நம்முடைய வாழ்க்கையுடைய கட்டமைப்பு எங்க இருக்குன்னா திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்துக்குள்ள இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முக்கியமானது திருமணம். சோ இந்த திருமணம் நடக்குதுன்னாவே இந்த குரு பகவானுடைய அருள் தேவைங்க. ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை தூக்கிட்டு வந்து என்கிட்ட நிக்கிறாங்க, அம்மா என்ன பண்ணாலும் சரி என் பொண்ணுக்கோ என் பையனுக்கோ திருமணம் நடக்கல, அது இல்லை இது இல்லை எனக்கு திருமணமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க திருமண தடைகளை நோக்கி குழந்தை பேரு கிடைக்கல அப்படின்னு என்னை நோக்கி ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தா முதல்ல நாங்க பார்க்கக்கூடியது குரு பகவான் எங்க இருக்கார், அவருடைய பார்வை எங்கெங்க விழுது, எதனால திருமணம் தடைபடுது, இதற்கென்ன பரிகாரம், இப்படி இவருடைய அமைப்பை பொறுத்துதான் இந்த இரண்டு யோகங்களுக்கான பலன்களை நாங்க கணிச்சு சொல்லுவோங்க, பரிகாரமும் சொல்லுவோம். சோ இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையுடைய பலமே இவர் கொடுத்ததுதான். இதோட இவருடைய அருள் இருந்துட்டா போதுங்க, எப்பேற்பட்ட கிரகங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் சரிங்க அதுல உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதை தான் சொன்ன, என்ன இருந்தாலும் குரு இருக்கார் பார்த்துப்பார். புரியுதுங்களா? இந்த அளவுக்கு வலிமை பொருந்திய நம்முடைய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு பலன் தர போறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் வேலை சுமையும் கொடுத்தாலும் குருவுடைய திருவருள் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பல விதங்கள்ல ஆதாயங்கள் அளிப்பதாக அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த குரு பகவானுடைய பார்வைக்கான பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். குடும்பத்துல சந்தோஷம் நிரம்பி இருக்க போகுது. பல வழிகள்ல பல வகைகள்ல பணவரவு உண்டு. எல்லா விஷயங்கள்லயுமே வெற்றி உண்டு. பேச்சுக்கள்ல நிதானம் பிறக்கும், வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சந்தேகம் தீரப்போகுது. தாம்பத்தியம் இனிக்குங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் தொழிலையோ குடும்பத்திலேயோ கணவன் மனைவி உறவிலையோ எந்த ஒரு விஷயத்திலையுமே மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு மூணாவது மனுஷங்களை அனுமதிக்காதீங்க. அடுத்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். உத்தியோகத்துல அதிரடி முன்னேற்றம் உண்டு. மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். என்னதான் பணிச்சுமை இருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுக்கே தெரியாம அலுவலகத்துல கொடுக்கல் வாங்கல்ல இருக்கவே கூடாதுங்க. தயவு செஞ்சு சொல்ற, மகர ராசிக்கு என்னன்னைக்குமே கொடுக்கல் வாங்கல் செட்டே ஆகாது. ஈஸியா உங்களை ஏமாத்திடுவாங்க. நீங்க விவரமான ஆட்கள் தான், ஆனா உங்களுக்கு மத்தவங்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு விவரம் பத்தாது, புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? அதே போல வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மத்தபடி கௌரவ பதவிகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அலுவலக ரீதியா வெளியூர் பயணம் மேற்கொள்வீங்க. சொந்த ஊர்ல உங்களுடைய செல்வாக்கு கூடும். உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடமே குரு பார்க்கிறாருங்க. வீடு வாங்குறது, கட்டுறது எல்லாமே நல்லபடியா நிறைவேறும். அறகுறையா நின்னு போன கட்டிட பணிகளை கூட இப்ப முழு மூச்சோட கட்டி முடிச்சிருவீங்க. கட்டிட அனுமதி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும். வங்கி கடன் கிடைக்குங்க. தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அதே போல மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கைகூடி வரும். அதே போல கல்வியில உங்களை மேம்படுத்தி கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். தள்ளி போன முன்னாடி சொன்ன மாதிரி தான் மகனுக்கோ மகளுக்கோ விஐபிகளுடைய முன்னிலையில திருமணத்தை நடத்துவீங்க. சம்மந்தியுடன் ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா முதல்ல பேசி தீர்க்க பாருங்க. ஓகேங்களா? அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக போறீங்க. அடுத்தவங்களை பத்தி புகார் கூறாம முன்னேறதுக்கான வழியை மட்டும் பாருங்க. உங்களுடைய முயற்சிகள் ஆலோசனைகளை முன் வச்சு வெற்றி பெறுவதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. அடுத்து குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறதுனால வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில அக்கறை காட்டுங்க. வாகனம் அடிக்கடி செலவு வைக்குமே அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். அதே நேரத்துல திடீர் பணவரவு இருக்கும். செலவு வந்தா செஞ்சுட்டே போங்க. நீ ஒரு ரூபாய் செலவு பண்ணீங்கன்னாக்கா பத்து ரூபாய் உங்களுக்கு வரவு வரும். அது மாதிரி வியாபார வகைகள்ல லாபம் உண்டு. சிலருக்கு ஷேர் மூலம் பணம் வரும். மகர ராசிக்காரங்க கூலி வேலை செய்யறம்மா, எனக்கெல்லாம் நீ சொல்றதெல்லாம் பொருத்தமாகுமா, அது ஆகிற மாதிரியே தெரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கூட திடீர் அதிர்ஷ்டம் வருங்க. கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, திடீர்னு ஒரு கடையை போட்டு உட்கார்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு சொத்து பத்து வாங்கி விவசாயம் பண்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு வகையில முன்னேற்றம் இருக்கு, பண வரவு இருக்கு. அதே போல புதிய பங்குதாரர்களும் பழைய பங்குதாரர்களுக்கும் இடையே இருந்த கருத்து மோதல் அதெல்லாம் வந்து இப்ப வளர விடாம பார்த்து சரி செஞ்சுக்க பாருங்க. நம்ம வெற்றிக்கும் தோல்விக்கும் அவங்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மனசுல வச்சுக்கிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்க்க பாருங்க.
அடுத்து ராகுவுடைய நட்சத்திரத்துல குரு பகவான் பயணிக்கிறதுனால குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லாம பார்த்துக்கோங்க. அமைதியா இருந்து செயல்பட பாருங்க. செலவுகள் இருக்கும். கண் வலி, கண் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல அதீத கவனம் செலுத்தணும். அதே போல மனைவி மற்றும் தாய் இவங்களுடைய ஆரோக்கியத்தின் மேல அக்கறை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா உங்க தைரியஸ்தான அதிபதியும் விரயாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால திடீர் முடிவு எடுப்பீங்க. இளைய உடன்பிறப்புகளால நல்லது நடக்கும். அவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விலை உயர்ந்த நகை வாங்குவீங்க. அறகுறையா நின்னு போன வீட்டை முழுமையா கட்டி முடிப்பீங்க. கிரகப்பிரவேசம் செய்வீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அரசு காரியங்களை உடனடியா முடியுங்க. எதிர்பாராத பணம் கைக்கு வரும். சிலர் வந்து வீட்டை விரிவுபடுத்துவீங்க. அடுத்து குரு பகவான் வக்ர கதியில இருக்கிறதுனால தடைகள் உடைப்படும். குடும்ப உறுப்பினருடைய விருப்பங்களை கேட்டு பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. சொத்துக்களை வாங்குவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா சொத்து சம்பந்தமா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். பழைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். இதை தாண்டி வியாபாரம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அடுத்தவங்களை நம்பி அகலக்கால் வைக்கவே கூடாது. பெரிய முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. சிறு முதலீட்டிலேயே ஆல்ரெடி இருக்கக்கூடிய முதலீடுகள் இருந்துமே பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. போட்டிகள் அதிகமாகும். உங்களுடைய கனிவான பேச்சால கஸ்டமர்ஸ் வந்து நீங்க தக்க வச்சுப்பீங்க. கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை அதிகமாகும். இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் இது மூலம் ஆதாயம் உண்டு. புதிய துறைகள்ல இறங்க வேணாம். இந்த நேரத்துல மகர ராசி ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். தெரிஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். ஸோ அந்த மாதிரி தெரியாத எந்த விஷயத்துலையுமே இறங்கிடாதீங்க, தோ தொற்றாதீங்க, தோத்து போயிருவீங்க. அதே போல உங்களுடைய பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எடுத்தெறிஞ்சு பேசினாலும் ஆத்திரப்படாதீங்க, சைலண்டா இருக்க பாருங்க. அவங்களே வந்து அடங்கிடுவாங்க. தெரியாம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அடுத்து உத்தியோக பணிகள்ல வேலை அதிகமாகும். மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு கிடைக்கும். ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல பதவி சம்பள உயர்வு தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புள்ள நிறுவனங்களை உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் உற்சாகத்துடன் காணப்பட போறீங்க. கலைஞர்களுக்கு அரசு பாராட்டுகள் உண்டுங்க. ஒட்டுமொத்தமா இந்த குரு பெயர்ச்சிங்கிறது புதிய புதிய யுக்திகளை கையாண்டு உங்களுடைய இலக்கை எட்டி பிடிக்க அதீத அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்திருக்கு. இதை பயன்படுத்துறது மட்டும் மகரத்துடைய வேலை. என்ன பண்ணணும்? பேச்சுக்களை மட்டும் நிதானம் இருக்கணும், செயல்பாடுகள் நிதானமா இருக்கணும். யாரையும் நம்ப கூடாது. குறிப்பா பண விஷயத்துல சுத்தமா நம்பாதீங்க. அது யாரா வேணா இருந்துட்டு போகட்டும். கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, நம்ம பெத்தவங்களோ யாரா இருந்தாலும் சரிங்க, பணமா பக்கமே வந்துடாதீங்க அப்படின்னு ஒதுக்கி வச்சிருங்க. சரிங்க, இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிக்கான குரு பலன்களை வந்து பார்த்துருக்கோம். அது வந்து பொது பலனா பார்த்துருக்கோம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இப்போ மகர ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள்னு பார்க்கலாங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஆனா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரிங்க, எச்சரிக்கையா செய்யுங்க. இவரால நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது, முயற்சிகள் வெற்றியாக மாறும், திருமண தடைகள் விலகுது. வேலைக்காக முயற்சி செய்றீங்கன்னா முயற்சிகள் வெற்றியாக மாறும். சொத்து, சுகம், செல்வம், செல்வாக்கோட வாழ வைக்கிறார். வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுது, உடல் பாதிப்புகள் விலகுது, செலவுகள் குறையுது, உற்சாகத்துக்கு குறைவே இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதுல இருந்த நாட்டம் அதிகமாகும். தொழில முன்னேறி போவீங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் அப்படிங்கிறது அடங்கி போகும். பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே மாறுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய உறவுங்கிறது அந்யோன்யமா சிறப்பா இருக்க போகுது. உறவுக்காரங்க எல்லாம் உங்ககிட்ட ஆதரவா இருக்க போறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது. குடும்பம், தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. வேலையில உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. வியாபாரம் முன்னேற்றம் பெறும். உடல்நிலை சீராகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல தொடர் அதிர்ஷ்டம் இருக்குங்க. தொழில முன்னேற்றம் பெற தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி பெறுவீங்க. வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரிங்க, எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். வரவை விட செலவு அதிகமாகும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். வரவை விட செலவு அதிகமாகுது அப்படின்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். அந்த செலவுகள் சுப செலவுகளாகத்தாங்க இருக்கும். கல்யாணம், காதுகுத்து, திருமணம், சீமந்தம் இந்த மாதிரி செலவுல தான் இருக்கும். பயப்பட வேணாம், சரிங்களா? இன்னும் சொல்ல போனா பொதுப்படியா இந்த ராகுவுடன் சேர்ந்து சனீஸ்வர பகவானும் சரி, செவ்வாய் பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி, இவங்களுமே அவங்களுடைய சஞ்சார நிலையினால உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குறாங்க. தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா தொழில் மீது அக்கறை அதிகமாகுது. தொழில விரிவு செய்ய முயற்சி செய்வீங்க. ஜுவல்லரி, உணவு தானியம், அழகு சாதனம், கவரிங், ஃபேன்சி ஸ்டோர், வாகன உற்பத்தி, உதிரி பாகங்கள், ஸ்டேஷனரி, ஆன்லைன் வர்த்தகம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி தொழிலில் வளர்ச்சி அடைய போறீங்க. பொதுவாகவே வந்து அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அது எந்த தொழில் வேணா இருக்கட்டுங்க, நடைபாதையில வியாபாரம் பண்ணிட்டு போங்க, நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி, பணியிடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது. உங்கள் திறமைக்கும் மரியாதை உண்டாகுது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதிய பொருட்கள் கைக்கு வரும். அரசு வேலை இருக்கவங்களுக்கு அதிகாரியுடைய ஆதரவு உண்டாகும். பணியில ஏற்பட்ட வில்லங்க விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்த பதவி கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வையினால குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். பணிபுரிகின்ற இடங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மாங்கல்யம் கழுத்துல ஏறும். குழந்தை பெயர் கிடைக்கும். கணவருடைய அன்பால பொன் பொருள் சேரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உண்டாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது ஆர்வம் கூடுது. போட்டித் தேர்வுகள், பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. சிலர் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலத்துக்கு போவீங்க. எல்லாத்துக்கும் மேல அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் வேலை நிச்சயங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் குறையுது, ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. குடும்ப நலன்ல அக்கறை அதிகமாகுது. தான் குடும்பம் தான் பிள்ளைகள் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டு அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற உயர்வு ஏற்பட போகுது. முயற்சிகள் கூட வெற்றி பெறும். சமுதாயத்துல அந்தஸ்து உயர்ந்து பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகுது. சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டுல வந்து அடுத்தடுத்து நடக்க போகுதுங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி பால் காய்ச்சி குடியேறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் உண்டாகும். அடுத்து thiruvonam நட்சத்திரம் வளமோடு வாழ போறீங்க. அதாவது உங்களுடைய முன்னேற்றத்துக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராவீங்க, தயங்கவே மாட்டீங்க. சாதுவா இருந்தாலும் மனசுல உறுதி மிக்கவங்க. எந்த எல்லைக்கும் போவாங்களா? தப்பான வேலைக்கு கண்டிப்பா போக மாட்டாங்க. அதாவது உடல் வலிமையும் மன வலிமையும் அதை மட்டுமே பேஸ் பண்ணி கடினமா உழைச்சு முன்னேறணும்னு நினைப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சுப கிரகமான குருவினால சுபிக்ஷம் உண்டாகுது, நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? அதாவது தன குடும்ப வாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க. வேலையில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். தொழில் இருந்த தடைகள் விலகுது. அரசியல்வாதிகளுக்கு பட்டம் பதவிகள் யோகம் உண்டாகுது. வசதி வாய்ப்புகள் அதிகமாகுது. நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. உங்க வாழ்க்கை மேம்பாடு அடையுது. தொழிலை வந்து புதுப்பிக்க சில பணிகளை வந்து செய்வீங்க. புதிய வாகனம் அமையும். அலைச்சல் அதிகரிச்சாலும் உடல் பாதிப்பு ஏற்பட்டாலும் அது பெருசா வந்துட்டு ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க, சரியாயிடுங்க. பொன் பொருள் சேருது. சுப நிகழ்ச்சி அடுத்தடுத்து வீட்டுல நடக்க போகுது. அதே போல வாழ்க்கை துணைக்கிட்ட அந்யோன்யம் அதிகமாகுதுங்க. படுக்கை அறையில நிம்மதி கிடைக்கும். அரசு விவகாரங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப அவசியங்க. திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. சில வந்து சொந்தமா வீடு கட்டி அதுல குடியேற போறீங்க. மேலும் பொதுவா சொல்லணும்னா இந்த குருவுடைய பார்வையினால இவர் கூடவே சனியும் சரி, சூரிய பகவானும் சரி, செவ்வாயும் சரி, இவருடைய சஞ்சார நிலைங்கிறது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குதுங்க. அடுத்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபம் உண்டாகும். ஃபேக்டரி, வாகன உற்பத்தி, உதிரி பாக உற்பத்தி, வாகன விற்பனை, automobiles, travels, electronics, electricals, computer engineering, export, online வர்த்தகம், ஆடை ஆபரணம், இந்த மாதிரி இருக்கிற தொழில்கள் எல்லாத்துலேயுமே அதிக லாபம் கிடைக்கும். பட் தொழில் ரீதியாகவே எல்லாருக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்க துறையில கூலி வேலை செய்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நிர்வாகத்தையும் சக ஊழியர்களையும் அனுசரித்து நடந்துக்கோங்க. அது ரொம்ப மு முக்கியங்க.
அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் வருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மறைமுகமா சிலர் வந்துட்டு கூலிப்படை வச்சுட்டு இருக்காங்க. அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா உஷாரா இருங்க. அவங்களுக்கு பணிஞ்சு போதுற போற மாதிரி இருங்க. ஆனா உங்களுடைய பணிகளை வந்துட்டு கவனம் செலுத்திக்கோங்க. அதே போல அரசு வேலையில இருக்கீங்க அப்படின்னா மறைமுக தொல்லைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என் கூட வேலை பார்க்குறவங்க எங்களுக்கு எதிராக செயல்பட்டு மேல் அதிகாரிகள் கிட்ட அது தேவையில்லாத விஷயங்கள் போட்டு கொடுத்து உங்களுக்கு மெமோ வாங்கி கொடுக்கறதுக்கு கூட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல அவமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உஷார் உஷார் உஷாருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு கேது சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில கவனம் தேவை. கருப்பை கோளாறு, அல்சர், அஜீரண கோளாறு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி ஒன்றும் பெருசா பாதிப்பு இருக்காதுங்க. அதே போல உங்க செயல்பாடுகளை வெற்றி கிடைக்குதுங்க. புதுசா ஏதாவது முயற்சி பண்ணா கூட சரிங்க, உங்களுக்கு அதற்கேற்ற பலன் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கிட்ட பழகுறப்ப கொஞ்சம் உஷாரா இருங்க, விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கவனக்குறைவு இடம் கொடுக்காம, ஆசைக்கும் இடம் கொடுக்காம, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அதுலயும் வந்து நேரம் தவறாம வேலையை முடிக்கிறது, கவனமா வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியங்க. எல்லாத்துக்கும் மேல பெருசா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திரும்ப திரும்ப சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ரொம்ப பெருசா இல்லையா அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இப்ப குடும்பத்துல நிம்மதி இருக்கும், பொன் பொருள் சேரும், சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வீடு கட்டி குடியேறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட பேசி முடிவெடுங்க. குறிப்பா திருமணமான பெண்கள் கணவர்கிட்ட பேசி முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையால இருக்கிறத படிப்புல அக்கறை உண்டாகுது. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குது. உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, நேர நேரத்துக்கு தூங்குங்க. எல்லாத்துக்கும் மேல வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. குறிப்பா வந்துட்டு உடற்பயிற்சி செய்யுங்க. அடுத்து குடும்பங்க, குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கறதுனால தம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் விலகுது, குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுது. வீடு வாகனம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. அதே போல புதுசா வந்து சொத்து வாங்குறோம், இடம் வாங்குறோம், இல்ல ஒரு வீடு வாங்குறோம், இந்த மாதிரி ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும். குறிப்பா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கு. சட்ட சிக்கலை ஆராய்ந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. இல்ல நமக்கு தெரிஞ்சவங்க பார்த்துட்டாங்க, சொந்தக்காரங்க பார்த்துட்டாங்க, அப்பா பார்த்துட்டாங்க, அம்மா பார்த்துட்டாங்க, அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க பாத்தீங்களா, இதுதான் எச்சரிக்கை, சரிங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கால பைரவரை அணு தினமும் வழிபாடு செய்ய பயம் போகும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். குருவுடைய பார்வையினாலே நீ எல்லாமே நல்லதுங்க, நல்லது மட்டுமே நடக்க போகுது. தெய்வ அருள் கிடைக்க போகுது, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக நீங்க எண்ணி இருந்த கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில கூட மீண்டும் உங்க கையில் எடுக்க போறீங்க. அதாவது வரவு அதிகமாக போகுது, செல்வாக்கு உயரப்போகுது.
திருமண வயதில் இருக்கவங்களுக்கு மனமாலை ஏறுங்க. மனசுல இருந்த குழப்பங்களை விலக்கி தெளிவடைய போறீங்க. இதோட குருவுடைய அருளோட சேர்ந்து சூரியனும் செவ்வாயும் இவங்களுடைய சஞ்சார நிலையுமே உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்க போகுது. தொழில் ரீதியா தொழில் நெருக்கடிகள் விலகுது. தொழிலை விரிவு செய்வீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். வேளாண்மை, ரியல் எஸ்டேட், மெடிக்கல், கெமிக்கல், உணவகம், ரசாயனம் இந்த மாதிரியான தொழில்களில் பல மடங்கு லாபம் பார்ப்பீங்க. பட் தொழில் ரீதியாகவே நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுனால எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலர் வந்து இருக்கக்கூடிய வேலையை வச்சுட்டு வேற வேலைக்கு முயற்சி செய்வீங்க. கடல் கடந்து வேலைக்காக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் வெளிநாடு யோகம் கட்டாயம் இருக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையினால சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. படிப்பு, வேலை, திருமணம் இது போன்ற கனவுகள் நனவாகுது. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகுது. பொன் பொருள் சேர்ந்து நினைச்சது எல்லாமே நடக்கும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் குருவுடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால படிப்புல அக்கறை கூடுது. பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குது. உயர்கல்வி கனவுகள் நனவாகுது. ஒரு சிலர் வந்து படிப்புக்காக கடல் கடந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உடலை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகுங்க. பாதிப்புகள் எதுவுமே இல்லை. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. ஒற்றுமை அதிகமாகுது. பிள்ளைகள் மீது அக்கறை கூடுது. அதே போல புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது இது போன்ற பல மடங்கு வசதிகள் பெருக போகுது. அதே போல உறவுக்காரங்க மத்தியில மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் நடக்க போகுது. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நீங்க தலைமை தாங்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மகர ராசிக்கு குரு பகவான் என்ன தெரியுமா செஞ்சிருக்கார்? போதும்பா, இந்த மகர ராசி பாவம்பா, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லது பண்ணாட்டி பரவாயில்ல, இந்த அளவுக்கு கெட்டது பண்ணாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு மற்ற எட்டு பேரையும், அதாவது நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய மற்ற எட்டு கிரகங்களையுமே ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு உங்களை வந்து பாதுகாத்து நிற்கிறாருங்க. இனி யாரும் மகர ராசியை தொட முடியாதுங்கிற அளவிற்கு, புரியுதுங்களா? ஸோ இது இன்னும் சிறப்பாக இருக்கணும். இவருக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஆலய பரிகாரம் தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டையில் அருள்பாலிக்கும் வசிஷ்டேஸ்வரர் உலகநாயகி அம்மனையும் குரு பகவானையும் வியாழக்கிழமைகள்ல குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதோட அங்க கோயில்ல அன்னதானத்துக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. அரிசி வாங்கி கொடுக்கறது, பருப்பு வாங்கி கொடுக்கறது, ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இல்லாத ஏழை எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க. எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். நீடித்த நிலைத்த செல்வம், செல்வாக்கு, பேரு புகழோடு என்னைக்குமே நீடோடி வாழ இந்த குரு பகவானுடைய பயிற்சியை பயன்படுத்திக்கோங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.